Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.
பணப்புழக்கம் குறைஞ்சதால எல்லாருக்குள்ளேயுமே இந்த மனப்புழக்கம் வந்து அதிகமாயிருச்சு. ஸோ இந்த பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கான சிறப்பான வழிகள் என்னென்ன இருக்கு, எப்படி நம்ம அந்த பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரலாம், அதை பத்தி சொல்லுங்க.
அவங்க வீட்டில் செருப்பு எப்படி விட்டுருக்காங்க, நம்ம அவசர அவசரமாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறப்போ பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு அங்கங்கே இருக்கும். அதை ஆர்டராக வைக்கிறதே வந்து ஆர்டராக வைக்க முயல்றது, அது ஒரு ப்ராக்டிஸ். அது உடனே வந்துடாது. வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணணும். இதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மளிகை ஜாமான் குறைஞ்சதுக்கப்புறம் தான் திரும்பி போய் வாங்குவாங்க. ஹாஃப் குறையிறப்பே திரும்பி நீங்கள் ரீஃபில் பண்ணிடணும்.
காலியாகவே விடக்கூடாது. அது
பெட்ரோலில் டீசலுக்கும் வந்து இது பொருந்தும். டேங்க் வந்து எம்டி ஆகிறதுக்கு முன்னாடியே ஹாஃப் வந்தோடனே திரும்பி ஃபில் பண்ண ஆரம்பிங்க. இல்லை சின்ன சின்ன ஹேபிட் தான். எப்படி நீங்கள் ஃபில் பண்ண தான் போகிறீங்க. நீங்கள் ஜிபே யூஸ் பண்ணுறீங்க, கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கடைசி எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். காரணம்னா நானாக இவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு இடத்துல சேமிச்சுட்டு சவுத் வெஸ்ட்டில் நீங்கள் ஒரு பீரோ வச்சுருக்கீங்க, ப்ராப்பராக அந்த பீரோவில் பணத்தை வைக்கிறீங்க, அதுலேருந்து எடுத்து எடுத்து செலவு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். Life coach SB Magesh Kumar sir தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணப்புழக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. பணப்புழக்கம் குறைஞ்சதால எல்லாருக்குள்ளேயுமே இந்த மனப்புழக்கம் வந்து அதிகமாயிருச்சு. ஸோ இந்த பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கான சிறப்பான வழிகள் என்னென்ன இருக்கு, எப்படி நம்ம அந்த பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரலாம், அதை பத்தி சொல்லுங்க.
The greatest gift one can give to others வந்து அவங்க டைம்னு சொல்லுவாங்க. ஸோ IBC பக்தினே உங்களுக்கும் ரமேஷாக இருக்கும், யாரெல்லாம் இன்வால்வ் இருக்காங்களோ அவங்களுக்கும் நன்றி. இந்த சேனலில் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இது வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கோல் வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் கேட்டிருக்கீங்க பணப்புழக்கம் மனப்புழக்கம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிட்டே வாங்க. ஸோ ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் செருப்பு எப்படி விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்களோட வீட்டில் ஆர்டர் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அவசர அவசரமாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறப்போ பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு அங்கங்கே இருக்கும். அதை ஆர்டராக வைக்கிறதே வந்து ஆர்டராக வைக்க முயல்றது, அது ஒரு ப்ராக்டிஸ். அது உடனே வந்துடாது. வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அங்கே ஆர்டர் வரணும் அப்படின்னா வெளியே இருந்தே ஆரம்பிக்கணும். வீட்டை விட்டு வெளியே போகிறப்பே வந்து செருப்பை ஒழுங்காக அடுக்கி வைக்கிறதே வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ இது ஒரு சிஸ்டம் வந்து இமீடியட்டாக வந்துடாது, பட் எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கணும். ஸோ நம்ம வீட்டில் எல்லாமே ஆர்டராக தான் இருக்கணும். ஸ்டார்டிங் ஃப்ரம் செருப்புலேருந்து உள்ளே இருக்க எல்லாமே எடுத்த இடத்துல எடுத்ததை வைக்கணும் அப்படிங்கிறத நீட்டாக எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம.
ரொம்ப நீட்டா இருக்கணும் வீடு அப்படின்றீங்க.
அதுக்கப்புறம் நம்ம பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா மாவிலை தோரணம் கட்டியிருப்பாங்க. ஸோ உங்களால் எப்போல்லாம் முடியுமோ ஒரு மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒருக்காவோ இந்த மாவிலை தோரணம் கட்ட ஆரம்பிங்க. இதுவும் வந்து பணத்தை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணும்.
டெய்லி கட்டணுமா இல்ல அது காஞ்சிரும்ல?
டெய்லி கட்ட முடியாது, வாய்ப்பு இல்லை. பட் நம்ம எப்பயுமே இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு கட்டிகிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? அதை என்ன பண்ணலான்னா மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பௌர்ணமியாக இருக்கலாம், இல்லாமல் உங்களுக்கு எது பிடிக்குதோ எது சாத்தியமோ. ஸோ இதை வந்து இந்த ஹேபிட்டையும் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு பணப்புழக்கத்தை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அடுத்து வீட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா, ஸோ வீடு நீங்கள் பெரிய பெரிய வீடெலாம் பாருங்கள், எங்கெல்லாம் பணம் நல்லா புழங்கி இருக்கோ அந்த வீடெலாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கன்னா அந்த வீடே பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கஜ கஜன்னு பொருள் இருக்காது. ஒன்று பெரிய பெரிய ஐட்டங்கள் இருக்கும், ஆனால் அது எல்லாமே எங்கெங்கே இருக்கணுமோ அங்கே வந்து அடங்கி இருக்கும். ஸோ இதே தான் நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்ம வீட்டு நுழைஞ்சோனவே ஒரு ஆர்டர் டெக்கோரம் இருந்துச்சுனாவே பணம் அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட சமையல் அறைக்கு போகிறீங்க அப்படின்னா, சில பேர் வந்து அந்த மளிகை ஜாமான் குறைஞ்சதுக்கப்புறம் தான் திரும்பி போய் வாங்குவாங்க. ஹாஃப் குறையிறப்பே திரும்பி நீங்கள் ரீஃபில் பண்ணிடணும்.
காலியாகவே விடக்கூடாது. அது
ஹாஃப் வருதுன்னா திரும்பி ரீஃபில் பண்ணிடணும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு மணி அட்ராக்ட் ஆகும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இதே வந்து உங்களோட பெட்ரோலுக்கும் பெட்ரோலில் டீசலுக்கும் வந்து இது பொருந்தும். உங்கள் டேங்க் வந்து எம்டி ஆகிறதுக்கு முன்னாடியே ஹாஃப் வந்தோடனே திரும்பி ஃபில் பண்ண ஆரம்பிங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஹேபிட் தான். எப்படி நீங்கள் ஃபில் பண்ண தான் போகிறீங்க, பட் ஹாஃப் வந்தோடனே திரும்பி ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட் நேரத்தில் வந்து பாத்திரங்கள் வந்து அப்படியே சிங்கில் போடக்கூடாது. போட்டுட்டு காலையில் எந்திரிச்சு விளக்குவாங்க. ஸோ அந்த நைட்டு வந்து அந்த அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு தான் வந்துதான் அக்ஷயம் முடிஞ்சால் வந்து அந்த சமையல் மேடையை க்ளீன் பண்ணிவிட்டு அக்ஷயம்னு எழுதிக்கோங்க. ஸோ தண்ணி எங்கேயாவது உங்கள் வீட்டில் சொட்டுதான்னு பாருங்கள், லீக்கேஜ் இருக்கான்னு பாருங்கள், இதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ எங்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணுங்கள். காலையில் முடிஞ்ச அளவுக்கு 4 மணி இல்லை 6 மணிக்கு எந்திரிங்க. 4 to 6 எந்திரிங்க. இல்லைன்னா ஆல்ரெடி 8 மணிக்கு எந்திரிங்கன்னா அது 7 ஆக்குங்க, 7ன்னா 6 ஆக்குங்க.
எல்லாருமே வீட்ல இருக்க எல்லாருமே அதிகாலையில் எந்திரிக்கணும்.
ஆமாம், இப்போ நீங்கள் என்ன கரண்ட்டாக நீங்கள் 8 மணிக்கு எந்திரிங்கன்னா ஒரு மணி நேரம் எந்திரிக்க முன்னாடி எந்திரிக்க பாருங்கள். 7 o'clockனா 6 o'clock, 6னா 5, கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் எல்லாருமே 4:30 5க்கு எந்திரிச்சிருவீங்க. ஸோ அப்படி எந்திரிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அங்கேயும் வந்து தெளிவான சிந்தனை கிடைக்கும், உங்கள் மன அமைதி இருக்கும். நீங்கள் அந்த டேவை வந்து பிளான் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி பண்ணுறப்பையும் உங்களுக்கு பணம், நான் சொல்கிற எந்த விஷயமே உங்களுக்கு பணத்தோட கனெக்ட் ஆகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் இது ஒன்று ஒன்றுமே பணத்தோட கனெக்ட் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு மறுபடியும் திரும்பி ரிப்பீட் வர பார்த்தீங்கன்னா, நீங்கள் செருப்பு ஆர்டராக வைக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு ஆர்டர் வரும், அது இப்படி தான் விடணும் அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் நீங்கள் பணத்தை டீல் பண்ணுறப்ப உங்களை அறியாமல் வந்து இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இவ்வளோ தான் நம்மளோட பட்ஜெட்டு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரும். இதுக்கும் அதுக்கும் கோரிலேட் இருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து ஆர்டராக இருக்குது, எங்கெங்கே எடுத்து வைக்கிறோமோ அப்படின்னு. ஸோ இந்த பொருள் வந்து இவ்வளோ தான் வாங்கணும், இல்லை இந்த மாதத்துக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணுன்றது உங்களுக்கு உங்களை அறியாமே வந்து விதைக்கப்படும். ஸோ எங்கெல்லாம் வந்து குறை குறை அட்ராக்ட் பண்ணும், நிறை நிறைய அட்ராக்ட் பண்ணும். ஸோ மளிகை ஜாமான்லாம் வந்து நீங்கள் நிறையா வைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து சவுத் ஈஸ்ட் ஏரியா வந்து நீங்கள் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வத்தை அட்ராக்ட் பண்ணுறது. ஸோ அங்கே நிறைவாக இருக்கப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக செல்வத்தை நீங்கள் attract பண்ணும்.
இல்ல பொருளே அந்த அந்த திசையில தான் வைக்கணுமா?
சவுத் ஈஸ்ட் இருக்க ஒவ்வொரு சவுத் ஈஸ்டே வந்து உங்களோட செல்வத்தை குறிக்கும், உங்கள் வீட்டோட செல்வத்தை குறிக்கும். ஸோ அங்கே நிறையா இருக்கிறப்போ நிறைய அட்ராக்ட் பண்ணும். உங்களோட சமைக்கிற மேடை வந்து க்ளீனாக இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி வந்து வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது எதுக்காக அப்படின்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் எல்லாத்தையும் க்ளீனாக வைக்கணும்.
ஸோ நீங்கள் க்ளீனாக இல்லைன்னா லக்ஷ்மியோட அக்காவை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்கன்னு அந்த காலத்தில் கதையாக சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. மூதேவின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ஜேஷ்டாதேவின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஃபைன்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு கதையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்கோ உங்கள் வீடு அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் லக்ஷ்மி அட்ராக்ட் பண்ணலாம். ஸோ இதுவும் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு பணம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உழைக்கிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, ஆனால் பணம் வருது, ஆனால் சேமிக்க முடியல அப்படின்னா உங்கள் வீட்டோட சவுத் வெஸ்ட்டை நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஸோ உங்களுக்கு டே டு டே இன்கம் வர்றது வந்து நார்த் ஈஸ்ட்டை குறிக்கும். உங்கள் வீட்டில் பணம் போய் சேர்றவோட வந்து சவுத் வெஸ்ட்டை குறிக்கும். அந்த சவுத் வெஸ்ட்டில் ஏதாவது பள்ளம் இருக்குது, இல்லை சரியாக வந்து டிசைன் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பணம் வந்து செலவழிச்சிட்டே இருக்கும். ஸோ சவுத் வெஸ்ட்டில் முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டாக ஹைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்லோப் வந்து எப்படி இருக்கணும்னா சவுத்துலேருந்து நார்த் வரை தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து சவுத் வெஸ்ட் வந்து பக்காவாக பிளான் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இதோடு சேர்த்து வந்து நம்ம இன்றைக்கி எல்லாருமே டிஜிட்டலுக்கு மாறிட்டோம், கரெக்டுங்களா? ஸோ பணத்தை நீங்கள் கடைசியாக எப்போ வந்து கையில் அதை அனுபவிச்சிங்க, இல்லை கையில் வந்து நுகர்ந்தீங்க, இந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ரொம்ப நாளாச்சு கையில எடுக்கிறதே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலயும் ஜிபே இருக்குன்றதால கையில வச்சுக்கிறதே இல்லை.
நம்ம ஸ்பரிசோன்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து உணர்றது அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா ஃபீல் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்.
தொட்டு பார்த்து அதை உணர்றது. ஆமா,
ஸோ பணத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ரொம்ப நேசிக்கிறவங்களை எப்படி நீங்கள் டீல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் பணத்தை டீல் பண்ண டீல் பண்ண பணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம், நம்ம எல்லாமே வந்து கிட்டத்தட்ட மறந்துட்டு இருக்கோம்.
இந்த விஷயம் எல்லாருமே ஃபீல் பண்ற ஒரு விஷயம். ஏன்னா கையில இருக்கும்போது அந்த பணத்தோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. செலவாகும் போது நமக்கு கான்சியஸ் ஆகும், நிறைய செலவாகுதுன்னு. பட் ஜிபே போன்ல இருக்கும்போது அது தெரியாது எவ்வளவு செலவாகுது அப்படின்ற ஒரு விஷயமே.
நிறைய நாள் வந்து இது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக ஸ்டடி எடுத்தாங்க. நீங்கள் ஜிபே யூஸ் பண்ணுறீங்க, கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட கடைசி எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். காரணம்னா நானாக இவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதே நீங்கள் பணத்தை கையில் எடுக்கிறீங்க, ஒரு இடத்துல சேமிச்சுட்டு சவுத் வெஸ்ட்டில் நீங்கள் ஒரு பீரோ வச்சுருக்கீங்க, ப்ராப்பராக அந்த பீரோவில் பணத்தை வைக்கிறீங்க, அதுலேருந்து எடுத்து எடுத்து செலவு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ சேமிக்கிறோம், இந்த செலவு நமக்கு தேவையானதா தேவையில்லாதங்கிறத உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பை நம்மளே தான் குறைச்சிக்கிறோம். ஸோ கன்வீனியன்ஸ் முக்கியம்தான். நம்ம போய் க்யூவில் ஒரு இடத்துல நிற்க முடியாது அங்கெல்லாம். அப்புறம் நம்ம வந்து லாங் டைமாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணோம், இல்லைனா அந்த பர்டிகுலர் டைமில் புக் பண்ணோம், அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு மளிகை கடைக்கு போகிறோம், ஸோ அங்கேயும் வந்து நம்ம நேரில் ப்ரெசென்ட்டாக இருக்கோம். அங்கே வந்து அப்போது நம்ம வாய்ப்பு இருக்கிறப்போ நம்ம வந்து ஃபிசிக்கல் கேஷ் யூஸ் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பெட்டராக இருக்கும்.
கையில எடுத்து வைக்கணும் பணத்தை. ஓகே,
அதே மாதிரி அந்த வைக்கிற உங்கள்கிட்ட ஒரு பர்ஸ் இருக்குது அப்படின்னா ரெட் கலரில் பர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த ரெட் கலர் ஜென்ரலாகவே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணும்.
எனக்கு ஒரு டவுட். இப்போ சொன்னீங்க இல்லையா அந்த விஷயங்கள்லாம், இப்போ இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்றவங்களுக்கு அந்த பண கஷ்டம் அப்படின்ற ஒண்ணு வரவே வராதா?
இது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் உழைக்கிறீங்களா அதான் பேஸு. நான் உழைக்கிறேன், நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணும். பணத்தை சம்பாதிக்கிறது ஒன்று, பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது ஒன்று. ஸோ இது எல்லாமே பணத்தை அட்ராக்ட் பண்ணும். ஆனால் பேஸ் வந்து உழைப்பு தான். நீங்கள் உழைப்பு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பணம் உங்களை தேடி வரும். பணம் வந்து ஒரு எனர்ஜின்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு டிவி சேனல் பார்க்குறீங்களா, அந்த காலத்தில் வந்து ஒரு ரேடியோ எஃப்எம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100.5க்கும் 100.6க்கும் ஒரே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் 100.5ல் ப்ராப்பராக டியூன் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு சேனல் வரும். ஸோ அதே மாதிரி பணத்தோட ஃப்ரீக்வன்சி இங்கே இருக்கும், நீங்கள் இங்கே இருப்பீங்க. நீங்கள் இந்த பணத்தோட ஃப்ரீக்வன்சிக்குள்ளே போயிட்டீங்க, அதுக்குண்டான சர்க்கிளில் இருக்கீங்க, அந்த ஸ்பேஸில் இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து இதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணல, ஆனால் எனக்கு வந்து பணம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தோட ஹேபிட்ஸை செக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிறைய வீட்டில் இன்னமும் வந்து முதல் சம்பளம் வாங்கினோடனே முதல் செலவு வந்து கல்லுப்பு தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா,
இது நம்ம எதுக்குன்னே தெரியாது. ஆனால் அந்த கல்லுப்புக்கு அந்த பணத்தை அட்ராக்ட் பண்ணுற ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ இது அதே மாதிரி நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு காசு முடிஞ்சு வைப்பாங்க, இதுவும் முடிஞ்சு வைப்பாங்க. ஸோ இதுவும் வந்து துணியில் மஞ்சள் துணியில் போட்டு வைப்பாங்க.
இந்த மஞ்சள் துணியில போட்டு முடிஞ்சு வைக்கிறது.
அதுவும் நீங்கள் மஞ்சள் துணி நீங்களே சொல்லிட்டீங்க. இந்த ரெட் அண்ட் எல்லோ என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ராஸ்பெரிட்டி அபண்டன்ஸை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போது எந்த கோல்டு ஷாப் போனாலும் ரெட் வெல்வெட் கிளாத்தில் தான் கோல்டை டிஸ்பிளே பண்ணுவாங்க. நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த கோல்டு ஷாப்லாம் வந்து பெருகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க ரெட் வந்து ஸ்கேலிங் பவர் உண்டு. நீங்கள் இப்போ முன்னாடி கேட்டீங்க ஏன் ரெட் கலர் பர்ஸ்
இப்போ நம்மளும் கடையில இருந்து தங்கம் வாங்கிட்டு வந்து ரெட் கிளாத்ல போட்டு உள்ள வச்சா நமக்கும் நிறைய தங்கம் வருமா?
அட்ராக்ட் பண்ணுவீங்க, நிச்சயமாக அட்ராக்ட் பண்ணுவீங்க.
ஓ,
பட் இதுக்கு எல்லாமே பேஸ் நீங்கள் உழைக்கணும். நீங்கள் உழைக்கிறீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இதெல்லாம் ஆட் ஆன். இது வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணாது.
ஓகே.
உங்களோட பேஸ் வந்து உழைக்கிறது, நீங்கள் கஷ்டப்படுறது, அதோடு சேர்த்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும்.
இப்போ இது தவிர்த்து வேற ஏதாவது, இப்போ இந்த மளிகை சாமான் வாங்கி வைக்கிறது, செருப்பு ஆர்டரா விடுறது, இதெல்லாம் தவிர்த்து வேற ஏதாவது விஷயங்கள்லாம் இருக்கா மணி அட்ராக்ட் பண்றதுக்கு?
மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நார்த் நம்ம வீட்டில் எவ்வளோ தூரம் ஓப்பனாக இருக்குன்னு பார்க்கணும். நம்மளோட வீட்டில் நார்த் சைடு அது வந்து பணத்தை குறிக்கும். அந்த நார்த் சைடு எவ்வளோ தூரம் ஓப்பனாக இருக்கோ, அது மூலிமா எவ்வளோ தூரம் ஏர் சன்லைட் நம்ம வீட்டுக்குள்ளே வருதோ, இது வந்து நமக்கு பணத்தை, நான் ஒரு வீடை பார்த்தோன்னே நான் சொல்லிடலாம் இந்த வீட்டில் பணம் வந்து புழங்கும் புழங்காது அப்படின்ட்டு. ஸோ இது ஃபஸ்ட்டு. ஸோ நார்த் ஈஸ்ட்டில் நீங்கள் வெயிட் வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டோட நார்த் ஈஸ்ட் ரூமில் வந்து வெயிட் ஜாஸ்தி வச்சுருக்கீங்க, பயங்கரமாக ஹெவியாக வச்சுருக்கீங்கன்னா அங்கேயும் வந்து பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாகும்.
வெயிட் வைக்கிறதா புரியல, அந்த இடத்துல ஏதாவது வெயிட்டான பொருள் வைக்கிறதா?
ஆமாம், வெயிட் ஒரு பெரிய நீங்கள் வந்து ஒரு கட்டில் போட்டிருக்கீங்க, அந்த கட்டில் வந்து ஒரு 200 கிலோஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள்.
ஓகே.
ஸோ அது வந்து கரெக்டாக நார்த் ஈஸ்ட் மூலையில் இருக்குது. நார்த் ஈஸ்ட் மூலையில் வந்து வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்கக்கூடாது. ஸோ அங்கே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டே டு டே இன்கமும் கம்மியாகும், பணம் வரமும் கம்மியாகும். ஸோ ஜென்ரலாக எப்படி ஸ்ட்ரக்சராக இருக்குன்னா, நமக்கு என்ன தேவையோ அது நார்த் ஈஸ்ட் வழியாக வந்து சவுத் வெஸ்ட்டில் ஸ்டோர் ஆகும். நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் வந்து நார்த் ஈஸ்ட் வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே வரும், அது சவுத் வெஸ்ட்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால தான் வந்து நார்த் ஈஸ்ட் க்ளீனாகவும் வெயிட் இல்லாமையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஆப்போசிட்டில் சவுத் வெஸ்ட் வந்து பயங்கர வெயிட்டோட இருக்கணும், அதே மாதிரி க்ளோஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று வந்து நம்மளோட பாடியில் சக்ராஸ் நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொரு சக்ராவும் ஒவ்வொரு வேலையை பார்க்கும். ஸோ என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் நல்லா இருக்கணும், என்னோடய ஜென்ரேஷன்ஸ்க்கு நான் சேர்த்து வைக்கணும், இந்த மாதிரி ஒரு எண்ணங்களுக்கு கொடுக்குற சக்ரா வந்து ரூட் சக்ரா இல்லை மூலாதாரம்னு சொல்லுவோம். அந்த சக்ரா வந்து டிப்ளீட் ஆகிருக்கு. ஒவ்வொரு சக்ராவும் வந்து கன்ஜஸ்டடு, டிப்ளீட்டடு, நியூட்ரல் இல்லைன்னா நார்மல்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ டிப்ளீட்டட்னா ஒன்றுமே இல்லை, எனர்ஜியே சுத்தமாக இல்லை, ஜீரோக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னு இருக்கவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா தூங்கிட்டே இருக்க தோணும், இல்லை வேலை மாறிட்டே இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பே இருக்காது வாழ்க்கையில். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து கன்ஜஸ்டடாக இருக்கும். கன்ஜஸ்டட்னா எனர்ஜி ஜாஸ்தி இருக்கும். அவங்க என்னென்னா எங்கே போனாலும் ஒரே நாளில் கோச்சிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மரியாதை கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, நடுவில் வந்து நியூட்ரலாக இல்லைன்னா நார்மலாக இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து டெய்லியும் காலைல தோப்பு கரணம் போட்டோன்னா இந்த ரூட் சக்கரா இல்லை மூலாதார சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆக ஆக நமக்கு வந்து ஜாப் போகிறதுக்கு பிடிக்கும், நம்மளை நேசிப்போம், நம்ம குடும்பத்தை நேசிப்போம், அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினைப்போம். இதன் மூலியமாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த மூலாதார சக்கரா எப்படி இருக்கும் அப்படின்னா ரெட் கலரில் இருக்கும், இன்வெர்டட் ட்ரையாங்கிளாக இருக்கும். ஸோ நான் முன்னாடியே உங்களுக்கு ரெட் கலர் பர்ஸ் சொன்னேன், அதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இது அந்த ரெட் கலர் ஜென்ரலாகவே வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணும். ஸோ அந்த தோப்புக்கரணம் போட போட போட
தோப்பு கர்ணம் வந்து இத்தனை தான் போடணும், இந்த நேரத்துல போடணும்னு இருக்கா?
அவங்க காலையில் எந்திரிச்சோடனே போடுறது ரொம்ப நல்லது. ஸோ இது இந்த மாதிரி நம்ம கேள்வி கேட்போம்னா அங்கே தெருவுக்கு தெரு பிள்ளையார் வச்சு அங்கே தோப்புக்காரணம் அவருக்கு போடணும் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கலாம், நீங்கள் எவ்வளோ முடியுமோ, பட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்துக்கு இப்படி தான் போடணும், காலைல 5 மணிக்கு போனால் நான் 5 மணிக்கு எந்திரிக்க முடியாது, அதனால நான் என்னைக்கு 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்போ தோப்புக்காரணம் போடுவேன் அப்படின்னு நம்ம இருக்கிறத விட எப்போ எந்திரிக்கிறோமோ அப்போது ஒரு மேபி ஒரு 10 இல்லை 5 எவ்வளோ முடியுமோ போடுவோம், அடுத்த நாள் 6 அப்படின்னு படிப்படியாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறப்போ இது ஒன்று. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா சேமிக்கிற இல்லைன்னா கணக்கு பார்க்குற, இப்போ நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்கிறது கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த நாளைக்கு நம்ம எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நைட் வந்து அந்த காலத்தில் கணக்கு பார்ப்பாங்க. ஸோ இன்றைக்கும் பாருங்கள், பெரிய பெரிய முதலாளிங்க இல்லைனா யாரெல்லாம் வந்து நீங்கள் பெட்டராக இருக்காங்க இல்லை பணத்தை நல்லா அட்ராக்ட் பண்ணுறவங்களோ அவங்க எல்லாருமே வந்து என்ன வரவு என்ன செலவு என்ன நாளைக்கு பண்ணும் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த நாளைக்கு மூவ் ஆவாங்க. ஸோ இந்த நைட் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் ஒதுக்குவாங்க, எல்லாத்தையும் வந்து எழுதி டேலி ஆகணும். அவங்களுக்கு டேலி ஆகலைன்னா அவங்களுக்கு வந்து தூக்கமே வராது. ஸோ இந்த டேலி பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எங்கெல்லாம் நம்ம வந்து தேவையுள்ளதாக செலவு பண்ணுறோம், எங்கெல்லாம் தேவையில்லாத செலவு பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து ஒரு பட்ஜெட்குள்ளே நம்ம போட முடியும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பணத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க.
இந்த சேமிப்பு, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருடைய பெரிய இது என்னன்னா, நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லாவே சம்பாதிக்கிறோம், ஆனா கையில வந்து சேமிக்க முடியல எதுவுமே, ஒரு ரூபா கூட.
அதுக்கு என்ன வழி அப்படின்னு தேடிட்டு தான் எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. மேபி இதை ஃபாலோ பண்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக. ஸோ உங்களுக்கு சேமிக்கிறது வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சேமித்தது போக தான் மீதியை செலவு பண்ணணும். நம்ம செலவு பண்ணது போக மீதியை சேமிக்கலாம்னு நினைக்கிறப்போ அது தள்ளி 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 போகும். நீங்கள் ஒரு 21 நாள் இல்லை 42 நாள் வந்து இந்த பழக்கங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே அது வந்து ஒரு ஹேபிட்டாக மாறிடும். எதுவுமே வந்து ஹேபிட்டாக மாறிடுச்சு அப்படின்னா அது வந்து லாங் டேர்மில் பெனிஃபிட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து நம்ம முன்னாடி பார்த்ததுலேருந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் செருப்புலேருந்து நம்மளோட வீட்டோட டெக்கோரம்லேருந்து கடைசியாக நம்ம பேசின வந்து அந்த கணக்கு எழுதுறோம் எல்லாத்தையுமே ஒரு 21 டேஸ் நீங்கள் வந்து பல்ல கடிச்சிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்களை அறியாமல் உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக மாறிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மணி ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து மணி அட்ராக்ட் பண்ணுறத வந்து உணர்வீங்க. இது எல்லாத்துக்கும் பேஸ் வந்து, ஆனால் நான் உழைக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு வந்து மனப்புழக்கமாக இருக்குது. நான் உழைக்கவே இல்லைன்னா இது எதுவுமே வந்து எல்லாத்தையுமே வாய்டு தான்.
பணம் அட்ராக்ட் பண்றதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க இல்லையா, ப்ராப்பரா வீட்டை எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த சேவ் பண்றதுலயுமே வந்து மணி சேவிங் வந்து நம்ம டெய்லி நோட் போட்டு வரவு செலவு பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த இடத்துல பணத்தை வைக்கணும், சேமிக்கிற பணத்தை இப்படி வச்சா சேரும், சேமிக்க முடியும், அப்படி ஏதாவது விஷயங்கள்லாம் இருக்கா?
அது நம்ம முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். சவுத் வெஸ்ட் வந்து மணிக்கு உண்டான இடம். அங்கே வந்து நீங்கள் ஆல்ரெடி கேட்ட மாதிரி ரெட் அண்ட் எல்லோ அங்கே அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அது பணத்துக்கு ஒரு ராயல் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வெல்வெட் க்ளோத்து, இல்லைனா வந்து அதுக்கு மேலே ஒரு கிளாஸியான எல்லோ இது, அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி, அது பெருகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு முடிஞ்சால் உங்களால் ஒரு பணப்பெட்டி செஞ்சு சவுத் வெஸ்ட் கார்னரில் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு ட்ராயர் வந்து அதுக்காக டெடிகேட் பண்ணி இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி நீங்கள் அதில் வந்து பணத்தை வச்சு அந்த பணத்தை டெய்லியும் எடுத்து எடுத்து செலவு பண்ணுறது இந்த மாதிரி, அதாவது புழக்கம். அங்கேயும் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது வரும், நீங்கள் அங்கேருந்து என்ன எடுக்கிறீங்க, திரும்பி என்ன வைக்கிறீங்க, இந்த மாதிரி ரொட்டேஷனில் இருக்க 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 அது வந்து பெருக ஆரம்பிக்கும். ஸோ பணம் எதுக்காக படைக்கப்பட்டது அப்படின்னா ரொட்டேஷனுக்காக. ஸோ பணத்தை வந்து நம்ம வந்து ஒரே இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பெருகாது. ஒரு புறா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு புறா வருது, அந்த புறா தான் பணம். ஒரு க்ளோஸ்டு ரூமாக இருக்குது, அந்த புறாவை வந்து நம்ம வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து எப்படி தடுமாறுமோ அதே மாதிரி தான் பணம். அந்த புறாவை ஃப்ரீயாக விட்டோன்னா அது உங்களுக்கு பழக்கப்பட்டிருந்தீங்க, உங்களோட என்விரான்மெண்ட் புதுசாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்களுக்கு அப்படின்னா திரும்பி வந்துடும். நீங்கள் அப்படியே மாறி படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா தெரியும், அது எங்கே போனாலும் திரும்பி இவங்கள்ட்டே வந்துடும். ஸோ அந்த புறாவை பணமாக நினச்சிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட என்விரான்மெண்ட், உங்கள் வீடு, நீங்கள் அந்த பணத்தை எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அதெல்லாமே அதுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது திரும்பி உங்கள்கிட்ட வந்துடும், அது பன்மடங்காகவே திரும்பி வரும். அதே வந்து நீங்கள் வந்து அதை வந்து அலட்சியமாக நினைக்கிறீங்க, இல்லை சரியாக ட்ரீட் பண்ணல, இல்லை வந்து அதை லாக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சிரமப்படும். பணத்தை கிட்டத்தட்ட நம்ம மனுஷனை எப்படி ட்ரீட் பண்ணுவோமோ, இன்ஃபேக்ட் இன்னும் கரெக்டாக சொன்னால் உங்கள் லவ்வர் எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களோ, அதை எப்படி அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவீங்களோ, அவங்களுக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது பயங்கரமாக பெருகி வரும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வியர்டாக இருக்கலாம், என்னப்பா இது இதெல்லாம் அப்படின்னு. ட்ரை பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் நிச்சயமாக வரும்.
எத்தனை நாள்ல ரிசல்ட் கிடைக்கும் சார்?
21 டேஸ் நான் சொன்னேன்ல, 21 டேஸ் இல்லைன்னா 42 டேஸ், அவ்வளோதான்.
21 டேஸ்.
21 டேஸ் மட்டும் நீங்கள் இது நான் பண்ணேன் அப்படின்னு ஒரு செக்லிஸ்ட் போட்டுக்கோங்க. இது நான் பண்ணேன், இது நான் பண்ணேன், இது நான் பண்ணேன். ஸோ அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி என்ன மாதிரி இருக்குது, அந்த 21 இல்லை 42 டேஸ் கழிச்சு உங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு ஆப்வியஸாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். இது எல்லாமே போய் இல்லை எதுவுமே ஒர்க் அவுட்னா எல்லாமே போய் குப்பையில தூக்கி போட்டுறணும் அப்படின்ட்டு நீங்கள் போய்க்கலாம். பட் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும்.
சார், இப்போ அந்த பணத்தை பத்தி பேசும்போது ஒரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னன்னா பணத்தை அவங்க கையில வாங்க மாட்டாங்க, ஏன்னா ராசி இல்லை, அவங்க வீட்டுல இருக்கவங்க கையால வாங்குவாங்க. அப்படிலாம் வந்து அந்த ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா பணத்துல?
ஸோ அந்த மாதிரி இல்லை, பட் நம்மளோட எண்ணம் அப்படி வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஸோ எதுனாலும் நம்மளோட எண்ணம் தான் வந்து ஃபஸ்ட் நிற்கும். நம்ம பேசின எல்லாத்தையும் விடவும் நம்ம இப்போது ஒரு 5 மினிட்ஸை பேசிட்டு போகலாம். அது எல்லாத்தையும் விட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம எதை பண்ணணும்னா நம்மளோட எண்ணம், எனக்கு பணம் சேரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ காலைல எந்திரிச்சோன்னா நீங்கள் இந்த நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். I am happy, I am healthy, I am prosperous, I am generous, I have so much of money, I love money, money loves me, money will easily come to me, money flows to me like rainfall, money falls on me like a waterfall. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வந்து அஃபர்மேஷனாக சொல்லலாம், இல்லை டெஸ்ட் பண்ணி பாருங்க கூட திரும்பி திரும்பி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கணும். அது செகண்ட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கிட்ட வாங்கினா ராசி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த எண்ணத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட பணம் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வாங்கி செலவு பண்ணலாம். ஸோ மனைவி வந்து அதை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஜென்ரலாக வந்து லக்ஷ்மி தேவி தான் வந்து உங்களுக்கு பணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காரணமும் அதே மாதிரி கூட நீங்களும் வச்சுக்கலாம். நீங்கள் வாங்கி வாங்கி செலவு பண்ணுறப்போ நீங்கள் ஓன் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட பணம் சேரும். இதுவும் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட செல்வ நிலை வந்து நிச்சயமாக உயரும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்குன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை யார் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ இல்லை இவங்கள்ட்ட கொடுத்தா பெருகும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா?
மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிட்டா பணம் பெருகும் வீட்டுல.
இது வந்து யூனிவர்சல் ட்ரூத்து. நீங்கள் வந்து நீங்கள் அப்பார்ட் ஃப்ரம் அஸ்ட்ராலஜி நியூமராலஜி எடுத்துக்கோங்க. முதல் ரெண்டு விஷயம் உங்களுக்கு வந்து அந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறதுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களை உங்களுக்கு பிடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களோட பார்ட்னர் எப்படி அமையிறாங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் லைஃப். உங்களோட நம்பர்ஸ் சரியில்லாமல் இருக்கலாம், உங்களோட சார்ட் பிளானட் சரியில்லாமல் இருக்கலாம், எது வேணால் சரியில்லாமல். பட் இந்த ரெண்டு விஷயம் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் எப்படினாலும் ஜெயிச்சிருவீங்க. இது வந்து நீங்கள் சைக்காலஜிஸ்ட்டை கேட்டால் தான் சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய பெரிய ஆள், நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஸ்டடி எடுத்தாலும் எங்கே போனாலும் இந்த ரெண்டு விஷயம் வந்துடும். ஒன்று, உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கணும். உங்களுக்கே உங்களை பிடிக்கலன்னா அவ்வளோதான், அது எதுவுமே இல்லை. அடுத்து வந்து உங்களுக்கு பார்ட்னர் யாராக அமையிறாங்க, நல்லவங்களா அமைஞ்சிட்டாங்க, உங்களை புரிஞ்சுக்க அமைஞ்சிட்டாங்கன்னா ஆப்வியஸாக உங்களுக்கு சக்ஸஸ் தான்.
ஃபைனலி money attraction, அந்த பணத்தை சேமிக்கிறது, சம்பாதிக்கிறது எப்படி, அதே மாதிரி சேமிக்கிறது எப்படி, அது நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am, thank you.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.